அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். நான் சதீஷ் பாலமுருகன் முருகையா. தெல்லிப்பளை மகாஜன கல்லூரி 1994ஆம் ஆண்டு உயர்தர பிரிவு மாணவனான நான் தற்போது ஒரு பொறியியலாளராக ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் கலிஃபோர்னியா மாகாணத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். இன்று எமது மதிப்புக்குரிய ஆசிரியை திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் பற்றி பேசுவதற்கு, உரையாடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறதை இட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் திகதி தனது பவள விழாவை கொண்டாடும் எமது ஆசிரியைக்கு முதற்கண் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீண்ட காலம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவகாமியம்பாள் சமேத ஆனந்த நடராஜ பெருமானை வேண்டுகிறேன். ஆசிரியையிடம் நாடகமும் அரங்கியலும் பாடத்தை வட இலங்கை சங்கீத சபை பரீட்சைகளுக்காக படித்த மாணவன் என்ற முறையிலும், அவருடைய நாடகங்களில், அவருடைய நெறியாள்கையில், அவரது வழிகாட்டலில் நடித்தவன் என்ற முறையிலும், அவரோடு நாடகங்களில் நடித்தவன் என்ற முறையிலும், அவரது நாடகத் திறமை பற்றி சிறிது கூறலாம் என்று விழைகிறேன். நிச்சயமாக அவருடைய அந்த நாடகத் திறமையை முற்று முழுதாக என்னால் இங்கு கூறிவிட முடியாது. எனினும் எனக்கு தெரிந்த விடயங்கள், என்னுடைய நினைவிலே நிற்கின்ற விடயங்கள் சிலவற்றை உங்கள் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதற்கு நான் விரும்புகிறேன். ஆசிரியருக்கும் எனக்கும் இடையிலான நாடகத் தொடர்பு எங்கு ஆரம்பித்தது என்று நினைத்து பார்க்கும்போது, 1986ஆம் ஆண்டு தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியிலே கனிஷ்ட பிரிவு மாணவர்களுக்கான தனி நடிப்பு போட்டிக்கு ஆசிரியை அவர்கள் எழுதி எல்லா மாணவர்களுக்கும் ஒரே பிரதியை வழங்கியிருந்தார்கள். அந்த முறை ஆசிரியை அவர்கள் எழுதின அந்த பிரதியிலே ஒரு ஒற்றை பெற்றோர், அதாவது சிங்கிள் பேரண்ட் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே, அந்த ஒற்றை பெற்றோர் ஒருவருடைய காலை நேரம் தனது பிள்ளையை நித்திரையிலிருந்து எழுப்பி அவரை பாடசாலைக்கு வெளிக்கெடுத்தி பாடசாலைக்கு அனுப்பும் வரை உள்ள அந்த முயற்சி, அதுதான் அந்த தனி நடிப்பு. அதுதான் எனது நாடக வாழ்க்கையின் ஆரம்பம். அதன் பின்னர் நாடகமும் அரங்கியலும் பாட மாணவனாக ஆசிரியையிடம் நாடகத்தை நாங்கள் பழகியிருக்கிறோம். அந்த பழகுதலில், அந்த வகுப்புகளில், அந்த நாடக பட்டறைகளில் ஆசிரியை அவர்கள் எங்களுக்கு அந்த கலையை கற்பித்து கொடுத்த முறை மிகவும் வித்தியாசமானது என்று என்னால் கூற முடியும். வேறு சில கலைகளும் கற்றிருக்கிறேன். ஆனால் ஆசிரியை நாடகம் எமக்கு சொல்லித்தந்த முறை மிகவும் வித்தியாசமானது. அவர் எங்களுக்கு என்ன வரும், எங்களால் என்ன செய்ய முடிகிறது என்பதை முதலில் பார்த்து அதன் பின்னர் அதை எப்படி மெருகேற்றி அந்த நாடகத்திற்கு அழகு சேர்க்கலாம் என்று செய்விப்பார். ஒவ்வொருவருக்கும் நீங்கள் இப்படி நடியுங்கள், இப்படித்தான் நடிக்க வேண்டும் என்று அவர் என்றுமே சொல்லித் தந்தது கிடையாது. எங்களை செய்ய சொல்லுவார், அதை பார்ப்பார். அதிலே எங்கே எங்கே நாங்கள் திருத்தம் செய்ய முடியும், எங்கே எங்கே எங்களுடைய நடிப்பை மெருகேற்ற முடியும் என்று மிகவும் விளக்கமாக சொல்லித்தந்து எங்களை வழிநடத்தியவர். இதனால் அந்த நாடகங்களிலே நடிப்பவர்களுக்கு அதிலே ஒரு ஆர்வம் இருந்தது. நாங்களும் யோசிக்க வேண்டும், நாங்களும் எங்களுடைய நடிப்பை எவ்வாறு முன்னேற்ற முடியும் என்று எங்களுக்கும் யோசனை வர வேண்டும் என்ற எண்ணத்தை அவரது கற்பித்தல் முறை அங்கு மாணவர்களுக்கு கொடுத்திருந்தது. மகாஜன கல்லூரியிலே ஆசிரியை அவர்கள் கற்பித்த காலமும் நான் கல்வி கற்ற காலமும் கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தது. அந்த காலத்திலே பாடசாலையிலே நாடகம் சம்பந்தமான விடயங்கள் எல்லாவற்றையும், தமிழ் நாடகங்கள் சம்பந்தமான விடயங்கள் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தியவர் திருமதி கோகிலா மகேந்திரன் ஆசிரியை அவர்களே. இல்லங்களுக்கு இடையிலான தனிநடிப்பு போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னர் 1986க்கு முன்னர் நடைபெற்ற இல்லங்களுக்கு இடையிலான நாடக போட்டிகளாக இருந்தாலும் சரி, அவர் ஒன்றில் பழக்கியிருப்பார் அல்லது அந்த நாடக போட்டியை நடத்தியிருப்பார். அவ்வாறாகத்தான் எமது காலத்தில் ஆசிரியையின் நாடக பங்களிப்பு தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியிலே இருந்தது. அந்த தனிநடிப்பு போட்டிகளிலே பங்கு பெறும் மாணவர்களுக்கு அவர் உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்கு பொருத்தமான பிரதிகளை கவிதைகளாகவோ இல்லை வேறு நாடக பிரதிகளாகவோ அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். கவிதைகளை வைத்து தனிநடிப்பு செய்வது மிகவும் சுவாரஸ்யமானது. அப்போது மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்களின் மீண்டும் தொடங்கும் மிடுக்கு, தேரும் திங்களும் போன்ற கவிதைகளும், மு. மேத்தா அவர்களின் மெழுகுவர்த்திகள் எரிகின்றன என்ற கவிதை, மாயா கவுஸ்கியின் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட குறிக்கோள் ஒன்றே என்ற கவிதை, இவ்வாறாக சுப்பிரமணிய பாரதியாரின் கண்ணன் என் சேவகன் என்ற கவிதை, இவ்வாறாக பல கவிதைகள் நாடக வடிவில் உருப்பெற்று பலரையும் சென்றடைய அது காரணமாக இருந்தது. அதை பார்த்து பல மாணவர்கள் அந்த கவிதைகளை அறிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஆசிரியை எழுதி நெறியமைத்த பல நாடகங்கள் வேறு வேறு விதமான கருப்பொருள்களை கொண்டவையாக அமைந்திருந்தன. தான் கெடு பள்ளம் அல்லது தன்வினை தன்னை சுடும் என்ற சிறுவர் நாடகம், வான் விளிம்பில் ஒரு நட்சத்திரம் என்ற அந்த காலத்து சமூக நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு அமைந்திருந்த நாடகம், ஆலயம் என்ற சைவ சமய வழிபாட்டு முறைகளை பற்றி கூறுகின்ற நாடகம், ஆசிரிய வாண்மை என்ற உளவளம் சம்பந்தமான நாடகம், தான் முந்துரும் என்ற இலக்கிய கதையை அடிப்படையாக கொண்ட நாடகம், இவ்வாறாக வெவ்வேறு கருக்களை கொண்டு பல்வேறு நாடகங்களை ஆசிரியர் அவர்கள் படைத்திருக்கிறார். அதைவிட 1991ஆம் ஆண்டு ஆசிரியர் தினம் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்ட வேளையில் அப்போதிருந்த அம்பனை கொத்தணி பாடசாலை ஆசிரியர்கள் கோகிலா மகேந்திரன் ஆசிரியர் அவர்களின் எழுத்து இயக்கத்தில் உருவான மீண்டும் நிலவு பொழியும் என்ற அந்த நாடகத்தை நடித்திருந்தார்கள். நான் நினைக்கிறேன், முதல் தடவையாக எமது ஆசிரியர்கள் எமக்காக ஒரு நாடகம் மேடையில் செய்தது மிகவும் வித்தியாசமானதாகவும் ஒரு சந்தோஷமானதாகவும் ஒரு அனுபவமாக எமக்கு இருந்திருந்தது அந்த நேரத்தில். இவ்வாறு பலவேறு கதைக்கருக்கள் கொண்ட நாடகங்களை ஆசிரியை உருவாக்கியிருந்த பொழுதிலும் அவை எல்லாவற்றிற்கும் இடையிலான ஒரு ஒற்றுமையை கூற முடியுமாயின் அது அந்த நாடகத்தை பார்த்த அனைவரும் அந்த நாடகங்களின் சிறப்பை, அந்த நாடகங்களின் தரத்தை பற்றி கூறியவைதான். அனைத்து நாடகங்களும் அந்த பார்வையாளர்களால் மிகவும் வரவேற்கப்பட்டு பார்க்கப்பட்ட நாடகங்களாகவே அமைந்திருந்தன. இந்த நாடக திறமைக்கு அடிப்படை எங்கு என்று யோசித்து பார்க்கும்போது ஆசிரியை அவர்கள் அண்மையில் வெளியிட்ட மன நாடக மேடையில் என்ற புத்தகத்தை படித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இவரது நாடக திறமைக்கான விதை தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் தான் விதைக்கப்பட்டிருக்கிறது. 10 வயது சிறுமியாக பொன்விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொண்ட போது அவரது எண்ணங்களில் அந்த நிகழ்வுகளால் ஏற்பட்ட அந்த திருப்பம், அந்த அவா, அதன் பின்னர் ஆசிரியர் கதிரேசர் பிள்ளை அவர்களது நாடகங்களில் நடித்த அனுபவம். முதலிலே அம்பையின் வஞ்சினம் என்ற நாடகத்திலே அம்பையின் தோழியாக நடித்தவர். அடுத்ததாக கதிரேசர் பிள்ளை ஆசிரியர் அவர்கள் நெறியாள்கை செய்த கோமகளும் குருமகளும் என்ற நாடகத்திலே குருமகளாக பிரதான கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். அந்த நாடகங்கள் எல்லாமே அகில இலங்கை ரீதியில் முதல் பரிசு பெற்றவை என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த விடயம். அன்று மாணவியாக ஆரம்பமான ஆசிரியரது நாடக பயணம், அதன் பின்னர் பேராதனை பல்கலைக்கழக மாணவியாக இருந்த போதும் சரி, அதன் பின்னர் ஆசிரியையாக பல பாடசாலைகளில் கற்பித்த போதும் சரி, அதன் பின்னர் பல்வேறு இடங்களில் ஆஸ்திரேலியாவிலே வசித்த போதும் சரி, இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற போதும் சரி, தொடர்ந்து அவரது ஆக்கங்கள் நாடக வடிவிலே வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. அத்தனையும் முத்துகள். ஆசிரியையிடம் நாடகமும் அரங்கியலும் பாடத்தை கற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே தெல்லிப்பழை கலை இலக்கிய களத்தின் ஊடாக ஆரம்பிக்கப்பட்ட அவரது நாடக கற்பித்தல் பயணம் அதன் பின்னர் சோலை குயில்கள் ஊடாக வளர்ந்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி இருக்கிறது. வட இலங்கை சங்கீத சபையின் நாடக கலாவித்தகர் என்ற பட்டம் பெற்ற எமது ஆசிரியரிடம் நாடகம் கற்பதற்கு எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது எமது பாக்கியமாகும். இவ்வாறாக ஆசிரியரின் நாடகத்துறை பங்களிப்பை பற்றி சொல்வதற்கு நிறைய விடயங்கள் இன்னும் இருக்கின்றன. எனினும் நேரத்தை கருத்தில் கொண்டு இத்துடன் இந்த உரையாடலை முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய திருவாளர் கானா பிரபா அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.